1956 இந்த மொழிவாரி மாநிலங்கள் பிரிப்பு இந்த பிரச்சனை எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. அந்த கமிட்டியில இருந்து ஒரு டீம் கிளம்பி வருது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு இதை படிக்கும் போது. அவங்க கிளம்பி வர்றாங்கன்னா வந்துட்டு எல்லார்கிட்டையும் கருத்து கேட்கிறது. அப்ப மாப்போசியை கூப்பிட்டு வந்தாரா கூப்பிடாம வந்தாரான்னு தெரியல. இவர் கூப்பிடாமே பல இடத்துக்கு கிளம்பி வந்துருவாப்ல. இவர் கிளம்பி வந்திருக்கிறாப்ல. வந்து நின்ன உடனே ஐயா அந்த மொழி அப்படின்னு ஆரம்பிச்சு, மொழி ஆம், ஹிந்தி மொழி இந்தியாவின் தேசிய மொழி, அதுவே இணைப்பு மொழி, பால மொழி, பங்களாதேச மொழி, அதுதான் உயர் நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக இருக்க வேண்டும். ஐயா நீங்க பார்த்து என்ன வேணாலும் சொல்லுங்க ஐயா. இந்த அது பேர் என்ன, பாட்ஷா படமா, ரஜினிகாந்த் வந்த உடனே தங்கச்சிக்கு சீட்டு கேட்பாப்ல, அண்ணே அண்ணே இது உங்களுக்கு தானே, இந்த காலேஜ் சீட்டு உங்களுக்குண்ணே, இது உங்களுக்குண்ணே, அண்ணே இந்த காலேஜ் உங்களுக்கு தானே. மொத்த தமிழ் மொழியும் விட்டுட்டு ஹிந்தி லாங்குவேஜ் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போய் அந்த அந்த கமிட்டியில உட்கார்ந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாரு. அண்ணே உயர் நீதிமன்றத்தில் மொழியா எடுத்துக்கங்கண்ணே, என்னண்ணே பிரச்சனை, போனா போகுது, இந்த வழக்காடு மொழியா இருக்கிறதுக்கு நீங்களா பார்த்து பிச்சை கொடுத்தீங்கன்னா ஓகே, அதை ஏத்துக்கிறோம், இல்லைன்னா அது கூட பிரச்சனை இல்லைன்னா விட்டுறலாம்ண்ணே, டிக்ளேர் பண்ணிக்கலாம்ண்ணே, நீங்க எடுத்துக்கங்க. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லுகிறார். இன்னைக்கு 2K kids நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த மெசேஜ் அனுப்பும்போது தமிழ்ல இருக்கக்கூடியதை அப்படியே இங்கிலீஷ்ல தங்கிலீஷ்னு அடிச்சு நம்ம மெசேஜ் அனுப்புவோம். ஆப் கேசே ஓன் இங்கிலீஷ், இப்போ இந்தியை வந்து நம்ம அடிச்சோம்னா AAAP அப்படின்னு அனுப்புவோம்ல, அந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாமே. அதுக்கு நம்ம ஃபண்ட் ரைஸ் பண்ணி இவர் ஐடியா கொடுக்குறாரு. எந்த எக்ஸ்ட்ரீமுக்கான அடிமைகள் சேவகம் செய்வதற்கும் தயாராக இருந்திருக்கிறார் ம.பொ.சி. அதே 1956 மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டதற்கு பிறகு நவம்பர் 5ஆம் தேதி இனிமேல் திராவிடர் நாடு திராவிடருக்கு என்று கேட்க தேவையில்லை, தமிழ்நாடு தமிழருக்கு என்று கேட்க வேண்டும், எல்லோரும் திரண்டு வாருங்கள், எல்லோரும் கைகளில் பச்சை குத்திக் கொள்ளுங்கள் சொன்ன பெரியார் உனக்கு எதிரி ஆயிடுறாரு. நீ கேட்காமலே ஓடி வந்து சேவகம் செஞ்ச ம.பொ.சி உனக்கு மாபெரும் தலைவர் ஆயிடுறாரு.